ஒரு நாளை எப்படி சிறப்பாக துவங்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். Welcome to my channel. வணக்கம் சகோதரிகளே, இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க, ஒரு நாளை எப்படி நம்ம சூப்பராக தொடங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், காலையில் முழிப்பு வந்த உடனே டக்குன்னு அப்படியே எந்திரிக்கக்கூடாது. சில பேர் அப்படி தான் எந்திரிப்பாங்க. அப்படிங்கும்போது சில பேருக்கு தலை சுற்று வரும், இல்லைன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே ஒரு டல்னஸவே நமக்கு தரும். அப்படி எந்திரிக்கவே கூடாது. ஒரு சில மினிட் அப்படியே படுத்திருக்கணும். படுத்திருந்துட்டு இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். சில பேர் ரொம்ப யோசிச்சுட்டே தூங்கிடுவாங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு ரெண்டு நிமிஷம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு அப்புறமேல் எந்திரிக்கணும். அப்படி முழிப்பு வந்து நம்ம படுத்திருக்கும்போது பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம இதில் சொல்லிக்கலாம். இன்றைக்கி வந்து எனக்கு இந்த நாள் ரொம்ப இனிய நாளாக அமைய போகுது அப்படி பாசிட்டிவ் திங்ஸ் நிறைய உண்டுல்ல, பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நிறைய யோசிக்கலாம். நம்ம நமக்கு முழிப்பு வந்த உடனே பார்க்குற மாதிரி அந்த சுவத்தில் அந்த மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நிறைய எழுதி போட்டிருக்கலாம். அது மாதிரி பண்ணணும். நாம் இன்றைக்கி பண்ண போகிற வி விஷயம் எல்லாமே பாசிட்டிவாக நடக்க போகுது, பாசிட்டிவ் ரிசல்ட்டை நமக்கு தரப்போகுது அப்படிங்கிறத எண்ணி திங்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து பெட்டை விட்டு எந்திக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. எந்திக்கும் போதே அதை பண்ணணும் இதை பண்ணணும், எப்படி நடக்க போகுதோ, நல்லபடியாக நடக்குதோ என்னவோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டோட ஒரு நெகட்டிவ் திங்கோட எந்திக்கவே கூடாது. நல்லா பாசிட்டிவாக பாசிட்டிவ் மைண்டோட பாசிட்டிவ் வேர்ட்ஸை மைண்டில் நினச்சிட்டு எந்திக்கணும். அதே மாதிரி மூணாவது பாயிண்ட் வந்து லைட்டாக ஸ்மைலிங் ஃபேஸோடு எந்திக்கணும். சும்மா அப்படி டல்னஸோட எரிச்சலோட அப்படின்னு சொல்லி எந்திக்கக்கூடாது. லைட்டாக ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட பெட்லேருந்து எந்திக்கணும். எந்திரிச்ச உடனே நிறைய பேருக்கு பழக்கம் இருக்குது, உடனே இந்த ஃபோனை எடுத்து வச்சு நோண்டுறது. இந்த பழக்கத்தை கண்டிப்பாக விட்டுறவே விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அலாரம் கூட வைக்கிறது வந்து ஃபோனில் வைக்காமல் இந்த கிளாக்கில் செட் பண்ணலாம். அது மாதிரி இருந்தால் நம்ம ஃபோனை அவாய்ட் பண்ணலாம். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோனை எடுத்து வச்சு பே நோண்டிக்கிட்டு பேசிட்டு இருக்கவே இருக்காதிங்க. ஃபோனை எடுத்து பார்க்கவே பார்க்காதீங்க. அதே மாதிரி நாலாவது பாயிண்ட் என்னென்னா, நிறைய பேர் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் சோம்பலாக இருக்கும்னு சொல்லி யாருக்காவது ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. யாருக்கும் எந்திரிச்ச உடனே ஃபோன் பேசி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப அவசியம் தேவைக்கு மட்டும் பேசிட்டு உடனே கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் படுக்கையிலேருந்து எந்திரிச்ச உடனே உங்களுக்கு ஃபோன் கால்ஸ் வந்தாலும் அதை சுருக்கமாக பேசிட்டு, சரி ஏதாவது எமர்ஜென்சினா அதுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு அப்புறமேல் பேசிக்கலாம் அப்படின்னு டென்ஷன் ஆகாமல் ரொம்ப ரிலாக்ஸோடு சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுருங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது, பெட்டில் இருந்தே நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் குட் மார்னிங் இதெல்லாம் அனுப்பிட்டு இருப்பாங்க. அது சில பேருக்கு பிடிக்கும், இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் பெட்டில் உட்காந்தே அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. காலைல எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் எல்லாமே ஆகிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு அப்புறமேல் வேணால் வாட்ஸ்அப்பில் குட் மார்னிங் அனுப்புறது எனக்கு தேவையில்லாத விஷயமா தான் தோணுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. காலையில் டைமில் இதே மாதிரி டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப தேவையே இல்லை. எனக்கு என்னவோ எல்லாரும் இப்படி அனுப்புகிறவங்க எல்லாம் டைம் பாஸுக்கு அனுப்புகிற மாதிரி தான் தோணுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.